எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஒவ்வொரு நாளும் நல்லவராய் இருந்து நம்மை நடத்தி கொண்டு வருகிற தெய்வ கிருபைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவரிடத்திலே வரும்போது சில நேரத்தில் நாம் உடைக்கப்பட்ட இருதயங்களோடு கூட வருகிறோம். உடைக்கப்பட்ட இருதயங்களோடு வரும்போது சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையில பல கேள்விகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை உடைக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் உருவாக்கப்படுகிறோம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. குயவனின் கையில களிமண் இருக்கும்போது குயவன் எப்படி அதை வணைய விரும்புகிறானோ அப்படியே வணைய ஆரம்பிப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். எரேமியாவின் நாட்களில ஆண்டவர் ஒரு நாள் எரேமியாவை ஒரு குயவன் வீட்டுக்கு அனுப்புகிறார். அங்கே குயவன் மட்பாண்டத்தை அங்கே களியை எடுத்து ஒரு பாண்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறான். அந்த பாத்திரம் கெட்டுப்போனதாக, அதாவது குயவன் விரும்புகிறபடி அந்த பாத்திரம் வணையப்படாத போது அதை மறுபடியும் அவன் உடைத்து பிசைந்து உருவாக்குகிறான். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை எரேமியாவுக்கு வந்து, அந்த குயவன் செய்ததை பார், அதை போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ என்று சொல்லி ஆண்டவர் எரேமியாவின் இடத்தில் கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில பல விதத்தில நீங்கள் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வணையப்படுகிறீர்கள் என்றால் தேவன் ஒரு மகிமையான பாத்திரமாக, ஒரு கனமான பாத்திரமாக உங்களை உருவாக்குகிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவன் நம்முடைய உடைக்கப்பட்ட இருதயத்திலே அவர் கிரியை செய்கிறார் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்திலே சில வசனங்களை நாம் வாசிப்போமாய் இருந்தால், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினாறுல அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பலியை நீ விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலிகளும் உமக்கு பிரியமானது அல்ல. ஆனால் நீ விரும்புகிற ஒரு பலி இருக்கிறது, தேவன் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தகன பலி இருக்கிறது. அது என்னவென்றால் பதினேழாவது வசனத்திலே சொல்கிறார், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிகள், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணிப்பதில்லை என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. நம்முடைய இருதயம் நொறுக்கப்படுகிறது, ஆனால் அங்கிருந்து ஒரு ஊற்று சுரக்கப்படுகிறது என்பதை நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தில் நான் ஒரு சகோதரனை சந்தித்தேன்.
அந்த சகோதரன் பயங்கரமான குடிகாரன். அவனுடைய வாழ்க்கையில அந்த குடியிலிருந்து வெளியே வர முடியாதவனாக மிகுந்த போராடி கொண்டிருக்கிறான். குடும்பத்தினாலே அவன் ஒதுக்கப்பட்டு, மற்றவர்களால கைவிடப்பட்டு, குடும்பமே ஒரு சிதைந்து போன நிலையில அவர்கள் வாழுகிற நாட்களில அந்த சகோதரனை நான் சந்தித்து அந்த சகோதரனுக்காக நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். அந்த சகோதரனுக்காக நான் ஜெபிக்கிற நேரம் என்னையும் அறியாமல் அவனுக்காக அழுது மன்றாடி மனதுருக்கத்தோடு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அது அவனுடைய இருதயத்தை உடைத்தது. அவன் சொன்னான், எனக்காக யாரும் இப்படி ஜெபித்ததே இல்லை, என்னோடு யாரும் இப்படி மனதுருக்கமாக மன்றாடினதே இல்லை. ஆனால் உங்களுடைய ஜெபம் என் வாழ்க்கையை மாற்றினது. அவன் குடிவரி மாறினது, அவனுடைய வாழ்க்கை மாறினது, அவனுடைய சூழ்நிலை மாறினது. அப்பொழுது அவன் சொன்னான், என்னுடைய மனைவி எத்தனையோ தடவை காலில விழுந்து கெஞ்சி இருக்கிறார், என்னுடைய தாய் என்னிடத்தில் எத்தனையோ தடவை அன்பாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத நான் உங்களுடைய ஜெபம் என்னை மாற்றினது என்று சொல்லி அவன் சொன்னான். ஆனால் அந்த சூழ்நிலை எனக்குத்தான் தெரியும். ஏன் அப்படி நான் அழுது ஜெபித்தேன், எப்படி என்னால் அவனுக்காக மனதுருகி ஜெபிக்க முடிந்ததென்றால், என்னுடைய தகப்பனார் ஒரு குடிகாரன். அவராலே நாங்கள் பட்ட துன்பம், துயரங்கள், அவமானங்களை நான் அறிவேன். என் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டாள் என்பதை நான் நன்கு அறிவேன். ஒரு நாளும் குடித்து விட்டு வந்து என் குடும்பத்தில் நடந்த அத்தனை வேதனைகளையும் என் மனக்கண் முன்பாக வந்தது. என்னுடைய தகப்பனை போலதானே ஒரு தகப்பன் என்னுடைய மனைவி படுகிற வேதனையை என்னால் உணர முடிந்தது. அவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு அவமானம் கஷ்டங்களை அனுபவிப்பார்கள் என்பதை உணர்ந்த போது என்னையும் அறியாம நான் அழுதேன். என்னையும் அறியாம நான் மனதுருக்கத்தோடு ஜெபித்து, ஆண்டவரே இந்த தகப்பனை சந்தியும், இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று நான் ஜெபித்த ஜெபம் அவருடைய வாழ்க்கையை மாற்றினது. ஒரே ஒரு காரியம், நான் உடைக்கப்பட்டவனாயிருந்தேன், என்னுடைய இருதயம் நொறுக்கப்பட்டிருந்தது. அதுதான் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சில வேளைகளிலே ஆண்டவரே அந்த உடைக்கப்பட்ட இருதயத்தை கொடுப்பார். நமக்கு தேவன் அந்த நொறுங்குண்ட ஆவியை கொடுப்பார். சிலவர் நாம நினைப்போம், ஐயோ எனக்கு தான் இந்த பாடு, எனக்கு தான் இந்த கஷ்டம், எனக்கு தான் அவமானம். ஆனால் தேவன் உங்களை உடைத்து உருவாக்கி ஒரு பெரிய பாத்திரமாக, புதிய பாத்திரமாக மாற்றுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இருதயத்திலிருந்து வருகிற ஜெபங்கள், உங்களுடைய கண்ணீரின் விண்ணப்பங்கள், உங்களுடைய கூக்குரல்கள், அந்த அன்பின் கூக்குரல் ஜெபங்களை ஆண்டவர் கேட்டு உங்களை மாத்திரமல்ல உங்களுக்கூடாக பலரையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நொறுக்கப்பட்டு விட்டேன், உடைக்கப்பட்ட பாத்திரமாய் இருக்கிறேன், ஐயோ எல்லா பக்கத்தாலும் எனக்கு போராட்டம் நினைக்கிறீர்களா? கர்த்தரே உங்களுக்கு நொறுங்குண்ட ஆவியையும் நறுங்குண்ட இருதயத்தையும் கொடுக்கிறார். உங்களை கொண்டுதான் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? உங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, நறுங்குண்டது நொறுங்குண்டதுமான இருதயத்தோடு யார் யார் ஆண்டவரே நான் உடைக்கப்பட்டுவேன், என் பக்கம் என் வாழ்க்கையில எல்லா பக்கத்தாலும் துன்பம் துயரம் என்று கண்ணீரோடு நிற்கிறார்களோ, இன்றைக்கு இந்த வார்த்தை அவர்களை பலப்படுத்தட்டும். அவர்களை ஆண்டவரை ஒரு புதிய பாத்திரமாக வணைகிறேன், பெரிய பாத்திரமாக மாற்றுகிறேன், கனமான பாத்திரமாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை அவர்களை பலப்படுத்தட்டும், ஸ்திரப்படுத்தட்டும், உற்சாகம் அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, நொறுக்கப்படுகிறீர்களா? உடைக்கப்படுகிறீர்களா? தேவன் உங்களை உருமாற்றுகிறார். God bless you.